வணக்கம். அந்த காலத்துல மன்னர்களோ இல்லது போரில் வீரமாக போர் புரிந்த வீரர்களோ கற்பு நிலையில சிறந்து விளங்கிய பெண்களையோ இறந்து விட்டால் அவர்களுக்கு நடுகல் இட்டு வழிபடுவது வழக்கமாக இருந்து வந்திருக்கிறதுங்க. இது பல புறநானூற்று பாடல்கள்ல இருந்து நமக்கு தெரிய வருது. நாம இன்னைக்கு பார்க்க போற புறநானூற்று பாடல் தகடூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்த அதியமான் நெடுமான் அஞ்சியை ஔவையார் பாடிய பாடல். இந்த பாடலை பாருங்களேன். இல்லாகியரோ காலை மாலை அல்லாகியர் யான் வாழும் நாளே நடுகல் பீலி சூட்டி நாரரி சிறுகலத்து உகுப்பவும் கொள்வன் கொல்லோ கோடுயர் பிறங்கு மலை கழீஇய நாடுடன் கொடுப்பவும் கொள்ளாதோனே அப்படின்ற இந்த பாடல்ங்க. அதாவது இல்லாகியரோ காலை மாலை, அவன் இல்லாம போயிட்டான். அதிகமா நெடுமான் அஞ்சி இல்லாம போயிட்டான். இல்லாம போனதற்கு அப்புறம் காலையும் மாலையும் அல்லாகியர் யான் வாழும் நாளே, என்னுடைய வாழ்கிற நாள்ல இருக்கிற இந்த காலையும் மாலையும் ஒரு பயனும் இல்லாததா போயிடுச்சு. அப்படிப்பட்ட பயனில்லாத இந்த நாட்கள் எனக்கு வேண்டாம். அடுத்து சொல்றாரு, நடுகல் பீலி சூட்டி நாரரி சிறுகலத்து உகுப்பவும் கொள்வன் கொல்லோ. நடுகல், நடுகல் என்பது இறந்து போனவர்களுடைய நினைவாக அவர்கள் இறந்த இடத்திலே நட்டு ம மக்கள்லாம் வழிபடுவது நடுகல்ங்க. இந்த நடுகல்ல பீலி சூட்டி, பீலின்றது மயில் இறகுங்க. மயில் இறகுகளை கொண்டு வந்து அந்த நடுகல் மேல அலங்காரம் செய்து, பீலி என்ப என்கிற வார்த்தையை வள்ளுவர் பயன்படுத்தியிருப்பார் இல்லைங்களா? பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சாலமிகுத்து பையன் தன்னுடைய குரல்ல சொல்லுவாரு. இந்த பீலி தொ மயில் தொகையை எடுத்துட்டு வந்து இந்த நடுகல் மீது அலங்காரமாக மயில் இறகுனால ஒரு ஆடையை செய்து அவனுக்கு சாத்தி நாரரி சிறுகலத்து உகுப்பவும். நாரரி என்பது வடிகட்டிய தேன் இல்லைன்னா வடிகட்டிய கல். இந்த ரெண்டுத்துல கல்லாகவும் இருக்கலாம் தேனாகவும் இருக்கலாம். நாரரி வடிகட்டிய அந்த கல்லை அந்த சிறுகல்லுக்கு நடுகல்லுக்கு படைக்கிறாங்க. சிறு களத்து உகப்பவும், சின்ன ஒரு களத்துல எடுத்து அந்த நடுகல்லுக்கு படைச்ச படைச்ச படைக்கிறாங்க. அதை பார்த்து ஔவையார் சொல்றாங்க, கொள்வன் கொல்லோ, அவன் இதெல்லாம் சாப்பிடுவானா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஏன் அப்படின்னா, கோடுயர் பிறங்கு மலை கெளிய நாடுடன் கொடுப்பவும் கொள்ளாதோனே. மிகப்பெரிய மலைகளை தன்னுடைய அரண்களாக கொண்டிருக்கிற பெரிய பெரிய நாட்டை எல்லாம் கொண்டு வந்து அவனிடத்துல கொடுத்தாங்க. அதையே அவன் வேண்டான்னு சொல்லிட்டான். ஏன் வேண்டான்னு சொல்லிட்டான்? ஒருத்தங்க வந்து கொடுத்தாங்கன்னா அதை வேண்டான்னு சொல்வது நல்ல பண்பு இல்லைங்களா? நம்ம இன்னொரு புறநானூற்று பாடல்ல பார்ப்போம் இல்லைங்களா? ஈ என்று இரத்தல் இழிந்தன்று அதனெதிர் ஈயேர் என்றால் அதனினும் இழிந்தது, கொல் என கொடுத்தல் உயர்ந்தன்று அதனெதிர் கொல்லேன் என்றால் அதனினும் உயர்ந்தன்று. ஒருத்தர்கிட்ட போயிட்டு இரவலா எனக்கு எதையாவது கொடுன்னு கேட்டு வாங்குறது கேவலமானது. அப்படி கேட்டு வந்தவங்ககிட்ட கொடுக்க மாட்டேன் ஈயேன் என்றது அதை விட கேவலமானது இல்லைங்களா?
கொல் என கொடுத்தல் உயர்ந்தது. எப்பா வச்சுக்கப்பா அப்படின்ட்டு இன்னொருத்தனுக்கு கொடுக்கறது உயர்ந்த பண்பு. அப்படி கொடுக்கிற இடத்துல எனக்கு வேண்டான்னு சொல்றது அதை விட உயர்ந்த பண்பு. அதியமான் இந்த எல்லாவற்றையும் விட உயர்ந்த பண்பை கொண்டிருந்தவன். அதனால பக்கத்துல இருக்கிற நாடுகள்ல இருக்கிற மக்கள்லாம் வந்து கூட பெரிய பெரிய மலைகளை அரண்களாக கொண்ட பெரிய நாட்டை கொடுத்த போதே வேண்டான்னு சொன்னவன், நீ கொடுக்கிற இந்த க சிறு களத்துல இருக்கிற இந்த தேனையும் கல்லையுமா வந்து குடிக்க போறான், வந்து சாப்பிட போறான் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் கேட்கிறாங்க. இல்லாகியரோ காலை மாலை அல்லாகியர் யான் வாழும் நாளே நடுகல் பீலி சூட்டி நாரறி சிறுகலத்து உகுப்பவும் கொள்வன் கொல்லோ கோடுயர் பிறங்கு மலை கிளிய நாடுடன் கொடுப்பவும் கொள்ளாதவனே. நன்றி.